ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஆப்பத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த வீசம்படி டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்து இட்லி அரிசியும் ரெண்டு டம்ளர் பச்சை அரிசியும் எடுத்து, அடுத்து ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது நாலில் ஒரு பங்கு உளுந்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி நல்லா நைஸாக ஆட்டிக்கணும். ஆட்டி என்ன பண்ணியிருக்கேன்னா எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நைஸாக ஆட்டி எடுத்துக்கணும். நான் பாதி மாவை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எவ்வளோ சுடுறனோ அதை மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாவுக்கு தேங்காய் பால், ஆப்பத்துக்கு தேங்காய் பால் செய்ய போகிறோம். அந்த தேங்காய் பாலில் கொஞ்சம் நம்ம ஆப்பம் சுடுவோம் இல்லையா, அதுலேயே ஊற்றிட்டோம்னா ஆப்பமும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து வெறும் ஆப்பம் மட்டும் ஊட்டினோம்னா டேஸ்ட்டாக ஊட்டிக்கலாம். ஸோ இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறேன்னா, ஒரு முறி தேங்காவை சில்லு சில்லாக எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஏலக்காய் சேர்த்துக்க போகிறேன். தேங்காயை சேர்த்து இப்போ நான் இதை தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காவை அரைச்சி தேங்காய் பாலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது கொஞ்சம் தான் பால் வந்திருக்கு. இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், திருப்பி ஒரு தடவை போட்டு தண்ணி ஊற்றி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி அடித்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து அந்த தேங்காயோட சக்கை வந்து நல்லா தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நிறுத்திக்கலாம். தேங்காய் பால் எடுக்கிறத நிறுத்திட்டு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட் சேர்த்துறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம மாவில் ஒரு ரெண்டு மூணு கரண்டி எவ்வளோ தேவைப்படுமோ அதை சேர்த்துக்கலாம். மாவு வந்து நல்லா ஊற்றுனா இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு தேங்காய் பால் ஒரு மூணு மூணு கரண்டியோ நாலு கரண்டியோ நம்ம மாவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் பாலில் உங்களுக்கு ஜீனி பிடிக்கும்னா ஜீனி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கரும்பு சக்கரை, மண்டவெல்லம் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பாதியில் வந்து ஜீனியும் பாதியில் வந்து கரும்பு சர்க்கரையும் கலந்துக்க போகிறேன். இப்போ ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். இதில் ஒன்றில் வந்து கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன், இன்னொன்றில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஜீனி ஒரு மூணு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை பற்ற வச்சு ஆப்பக்கல் வச்சு நம்ம ஆப்பக்கல் சூடானதும் மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். சூடானதும் ஆப்பத்தை ஆப்ப மாவு இப்படி ஊற்றிட்டு இதை இப்படியே நல்லா சுற்றி விட்டுக்கணும். ஆப்பக்கல்லை தூக்கி ஆப்பக்கல்லை தூக்கி இப்படி சுற்றி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் பரப்பி விட்டு மூடி போட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெய் ஊற்றணுன்னா சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நான்ஸ்டிக்னால அப்படியே வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்து சைடெல்லாம் இப்படி பெரு அதுவே மடங்கி இருக்கும். ஸோ இப்போ ஆப்பத்தை எடுத்துக்கலாம். ஆப்பம் சுவையான ஆப்பம் ரெடி. தேங்காய் பாலோட நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சுவையான ஆப்பம் ரெடி. இந்த ஆப்பத்துக்கு இனிப்புக்கு தேங்காய் பாலும் காரத்துக்கு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும்.